நான் மேனேஜர் ஏமா கை வைக்கிறீங்க? அவரெல்லாம் கேளு.
மாத்தணும், எல்லாம் மாத்தணும். ஒரு நிமிஷம். இல்ல டயர்லாம் செட்டில் மாப்பிள்ள, அதை ஒருத்தங்க
அவர் கரெக்டா இருப்பாரா?
அதெல்லாம் விண்டோ கட்டி நல்லா பாருங்க.
ரொம்ப கேட்குறாங்க, அட்ரஸ் கேட்குறாங்களான்னு தெரியல. ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு, நான் கூப்பிட்றேன். ஆ என்னப்பா
கரெக்டாக தான் இருப்பாரு, கரெக்டாக தான் இருப்பாரு. அவர் ஒருத்தர் பார்த்த இல்லை காக்கி சட்டை, அது ஓகேவா இல்லையா?
ஆமாண்ணா. ஓ, அவன் எப்படிண்ணா ஐடி இல்லை இதுவாக நல்லா தேவையில்லை வேற.
குள்ளமா வேலை கேட்காதடா, ஹைட்டா இருக்கவங்க மட்டும் கேளுடா.
ஏய் யாரா நீங்க?
ஆ
ஏதோ புதுசா இருக்கீங்க.
இல்லை, இன்டர்வியூ எடுக்கலாம்.
இல்லை சும்மா அங்கே ஒரு இன்டர்வியூ நீங்கள்
நான்
இன்டர்வியூவா? இங்க என்னடா காட்டுல இன்டர்வியூ எடுக்க போறீங்க?
இல்லை உங்களுக்கு என்ன வேணும் இப்போ?
ஏ ஆளு புதுசா இருக்கீங்க, ஏரியாவில் இன்டர்வியூன்றீங்க.
வேணா கூட்டின்னு போய் சாக்கெட்டில் போட்டு பரட்டி எடுத்து வரீங்களா? பழசாயிடுவாரு. உங்க சாக்கெட்டில் போட்டு பரட்டி எடுத்து வரீங்களா? பழசாயிடுவாரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இன்டர்வியூண்ணா இன்டர்வியூ சின்ன பசங்க என்ன வேலை செய்றீங்க நீங்கள்?
என்னது கரெக்டாக இருக்கும்? ஆ மினி லாரி வச்சுக்கிறேன்,
இன்னிரா
மினி லாரி வச்சிருக்கீங்க.
லாரி வச்சுக்கிறேன்.
சரி சரி, மினி லாரிடா.
சின்ன ராரியாண்ணா?
பா டாடா ஏசி,
பாப்பா விளையாடும்ல அங்க
சின் ஓ டாட்டா ஈசி.
டாடா ஏசி அதுதான் மினி லாரி. ஆமாம் டாடா ஏசி,
ஈஸி இல்லைடா. ஈஸினா ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது, ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது. இல்லைன்னா புதுசாக ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறோம், கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி ஒன்று.
இன்டர்வியூ
அதுக்கு வந்து ஆள் எடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்கே முப்பத்தஞ்சாயிரம் பார்த்துங்க. படிக்காதவங்க இருப்பாங்க போல, மாடு மாதிரி போய் கடையில் சட்டை போட்டுன்னு அவங்க கூட வேலை கொடுப்போம் பார்த்துக்குங்க.
ஆ சரி சரிப்பா.
ஆமாம் அண்ணா வா வாங்க.
நீங்கள் வேலைக்கு வாங்கண்ணா, என்ன வேலைக்கு போறீங்க?
என்ன வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க?
ஆ வேலைக்கு போயிட்டு இருக்கேன்ப்பா நான்.
இந்த பெஸ்ட் வச்சுனே இந்த பெஸ்ட் வச்சுனே.
டாடா ஏசி.
டாடா ஏஸ் டாட்டால ஏசி இருக்குமா? டாடா ஏஸ் டாட்டால ஏசி இருக்குமா?
ஆ ஓ நல்லா இருக்கும் நைஸ்.
இந்த காமெடிலாம் பண்ணிடக்கூடாது.
சரி ஓகே.
தெரியாது பிரதர், நான் கொஞ்சம் ஃபாரின்லேருந்து படித்தவன்.
ஃபாரின்ல இருந்து படிங்க, எங்கேயோ படிங்க. ஏன் ஏன்
ஆமாம், அப்படி ஓரமாக யூரின் போய் அப்படி ஓரமாக யூரின் போய் என்ன
பள்ளி தைக்க போவாங்க.
அதான் சொல்லிட்டு நான் பல்லு தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு ஆகி போயிட்டு அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போவாங்க.
ஆமாம்,
அப்படியே போவாங்க. நம்ம நம்ம ஒரு கம்பெனியே நம்ம ஒரு இங்கே பாருங்க, உங்க பிரச்சனை ஓகே புரியுது, உங்க பிரச்சனை தீர்க்க தான் நான் வந்திருக்கேன்.
டயரை மாத்தல, செட்டில் டிரைவர் அனுப்பிச்சு விட்டு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? என்ன தெரியுங்க?
இங்க பாருங்க, நல்ல கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறோம் புரியுதுங்களா?
ஆ சரி சரி சரி, எனக்கு எதுக்கே வேலை?
ஒரு சேஃப்டியான வேலை ஒன்று இருக்கு, கை நிறைய சம்பளம்.
அதான் வண்டி மூணு வண்டி ஓடுது.
அண்ணா நான் சொல்ற வேலையை நீங்க கேட்டீங்கன்னா வண்டி வித்துட்டு வந்துருவீங்க.
பேசுங்க உங்க பேர் சொல்லுங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அண்ணா இந்த மாதிரி இங்க பாருங்க, வாட்டர் சத்தமா இருக்கணும் எங்களுக்கு.
ஏ வேணாடா, வேலை தேடி போய் வேலை கொடுறா. என்னடா இது பண்றீங்க?
அண்ணா வாட்டர் சத்தமா இருக்கணும் எங்களுக்கு வேணும். வாங்கண்ணா ஒரு நிமிஷம்.
வேணாம் வேணாம், நேம் சொல்லுங்க. உங்கள் நேமு
ஏய் வேணாடா விட்றா.
என்ன?
அண்ணா வா வாங்க ஒரு நிமிஷம் வாங்க. ஏன்
தம்பி உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
உங்கள் நேம் சொல்லுண்ணா.
பேரை சொல்லுங்கண்ணா, எம்இஏ பேசி வேலை வாங்கி கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆ சரி சொன்னா சொன்னா
என்ன சொல்ல என்ன என்ன மிரட்டுறா?
ஆயிரத்தி ஆய ஏன்டா ஏ
என்ன மிரட்டுறா?
நான்
லேபர் ஏன் மிரட்டுற?
என்ன மிரட்டுறா?
இல்லை
லேபரா?
இன்னும் ஏறவே இல்லை, ஏறவே இல்லை.
என்ன என்ன லேபரா?
இல்லைன்னா சேர்ந்துட்டீங்கன்னா லேபர் தானே.
எப்ப நான் எப்ப சொல்ல உங்கள்கிட்ட?
எனக்கு லேபர் அவரு.
நான் எப்ப சொல்ல உங்கள்கிட்ட?
இல்லை சேர்ந்துருவீங்கன்னு நம்பிக்கையில சொல்லிட்டேனே.
நான் சேரவே இல்லையே ஃபர்ஸ்ட்.
ஏய் நீங்க கேள்றா, அப்பதான் சேருவாரு, அப்புறம் தான் மிரட்ட முடியும், மிரட்ட முடியும். சொல்றேன் வேலை சொல்றேன், பேரை சொல்லுங்க.
நேம் சொல்லுங்க, உங்க அட்ரஸ்.
வேலையை சொன்னா தானே சொல்ல முடியும்.
என்ன நீங்க முதல்ல கரெக்டா இருப்பீங்களா நாங்க பார்க்கணும், எம்டிகிட்ட கேட்கணும். அப்புறம் உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இமெயில வரும், புரியுதுங்களா? பேரை சொல்லுங்க.
ம் நேம் சொல்லுங்க, உங்கள் பேர்?
கோவிந்தன்
கோவிந்தனா? ஏ கோவிந்தனா பி கோவிந்தனா? ஆல்ரெடி ஒரு கோவிந்தன் இருக்காப்ல.
ஆமாண்ணா, அவங்க
அங்க ஒருத்தர் அங்க டவுசர் போட்டு போறாரு பாருங்க.
எங்க ஒருத்தர் யாருமே இல்ல. எங்க போறாரு?
போயிட்டாரு பாருங்க. அது
எங்க போயிட்டாரு? எங்க கண்ணு தெரியலையா?
இல்ல போயிட்டாருண்ணே.
ஓ கண்ணு தெரியாம கண்ணாடி போட்டிருக்கியா நீ?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அதான் அதான் மாலை கண்ணா இருக்குது.
சரி நேம் சொல்லுங்க.
எங்க அப்பா போய் இன்சூரன்ஸ் மாத்திரம் நீங்க யாரா? அது
ஏ பிளஸ் போடுறா.
சரி சரி ஒன்றா
ஏ சரி இருங்க.
ஏ பிளஸ்ஸா? ஏய் வேணாம் வேணாம் வேலை வேணாம்.
சரி சரி இல்லை என்ன சொன்னா உங்கள் பேர் என்னண்ணா?
கோவிந்தன்.
கோவிந்தன்.
கோ
பிராக்கெட்ல மஞ்சள் சட்டைன்னு போடுறான். அப்பதான் ஞாபகம் இருக்கும்.
மஞ்சள் சட்டை. டேய் என்னடா இப்ப என்னடா இன்டர்வியூ எடுக்கிறீங்க நீங்க?
மஞ்சள் சட்டை மஞ்சள் சட்டை வேற போட முடியும், பச்சை சட்டையா போட முடியும், பச்சை சட்டையா போட முடியும். சரி பேரை சொல்லுங்க.
பேரா?
பேரு
பேர் பிரபு.
பிரபுன்ற பேரை சொல்றதுக்கு அவ்வளவு இவ்வளவு சீன் வேற.
ஏய் நான் ஏய் யார் நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட்
இல்ல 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 இல்ல
சரி ஓகே சரி சாரா சாரா சாரா.
சொல்லுங்க. யார் நீங்க ரெண்டு பேரும்? யார் ஃபர்ஸ்ட்?
நான் மேனேஜர்ண்ணே, அவன் என்னோட லேபர்ண்ணே.
என்ன என்ன மேனேஜரு? மேனேஜர்னா எப்படி இருக்கணும்னு தெரியல, எப்படி பேசணும்னு தெரியல.
ஆ யார்
இல்லை நான் பாரின்லேருந்து பாரின்லேருந்து இல்லைண்ணா பாரின்லேருந்து வந்திருக்கேன், எனக்கு தெரியாது எனக்கு.
ஆ ஆனா வேலைக்கு வரேன். யாரா இருந்தா எனக்கு என்ன, யாரா இருந்தா எனக்கு என்ன
உங்கள் பேர் என்ன? கோவிந்தனா?
கோவிந்தடா.
வயசு எழுதுறா.
வயசு?
வயசு இருபத்தாறு.
வாழ் பேரு?
இருபத்தாறா?
ஆள் பேரா?
எத்தனை வருஷம் முன்னாடி இருபத்தாறு? ஏய் ஆள் பேர்லடா, என்னடாடி அப்பா பேர்ரா.
சொல்லு.
கடற்கடா பின்னாடி பின்னாடி பாரு.
லுங்கி ஓடி ஆகி நினைக்கிறேண்ணா.
லுங்கி ஏங்க தூக்குறீங்க நீங்க? லுங்கியா தூக்குறீங்க?
ஓ அது என்னோட இது, அது நான் தூக்குவேன், இல்ல தூக்கி கூட கட்டுவேன், இப்படி தூக்கி கூட கட்டுவேன்.
ஆ ஆறுங்க தனியா போய் தூக்குங்க.
என்ன பாதிக்க, என்ன
கண்ணு கண்ணு வலிக்குண்ணா.
ஏய் நீ எழுதுறா, நீ நீ எழுதுறா.
பாதிக்க?
டேய் இன்டர்வியூ என்ன எடுக்கிறீங்களா இல்லை ஃபேன் எடுக்கிறீங்களா?
என்ன பயோடேட்டா தெரிய வேணாமாண்ணே?
ஹைட்
ஹைட் அளந்து போடுறா. அண்ணா அஞ்சு அடி தான் இருப்பாப்புல.
சரியா?
செருப்பு கட்டினா அஞ்சு அடி தான் இருப்பாப்புல. ஏய் டேப் வச்சு அதை சொல்ற மூணு கையை வைக்கிறா.
டேய் என்னடா பண்ற?
இல்லைண்ணா, அழுப்பு ஜாலிச்சு
கை கழுவலா முதல்ல?
அவரே ஜான் மாதிரி தான் இருக்காரு.
இப்போ என்ன கழுத்து அஞ்சு சொஞ்சிருந்தேண்ணா.
இல்லைண்ணா இன்சல் கேட்டேன் நான், செல்லிங் கேட்கல எனக்கு.
ஆ
நான் பி பேப்பர் போட்டு போமா?
டீ வேணாண்டா, கூ போட்டுக்கோ.
ஆ
கூவா எதுக்கு இதுக்கா?
கூ
ஆ ஓ மரியாதையா பேசணும், தேவையெல்லாம் பேசணும் வச்சுக்கோ.
இல்ல அப்ப இன்சல் சொன்னா என்னங்க போடுற?
கூலா எதுக்கு சார், எதுக்கு இது பண்ற? கூலா கூ கூ போட்டுருவாங்க.
அது இல்லைங்க, கூ ஃபார் கேங்க. ஏங்க தப்பு தப்பா பேசுறீங்க?
என்ன?
ஏய் வேலையே வேணாப்பா.
அண்ணா அண்ணா இருங்க இருங்க அண்ணா இருங்க.
வேணாம் வேணாப்பா.
அது ஹலோ கொஞ்சம் வாங்கண்ணா, ஏன் கோவப்படுறீங்க?
டேய் என்னடா உங்களுக்கு பிரச்சனை? இன்டர்வியூ எடுக்கிறா தெரியலடா. நீங்க இன்டர்வியூ இன்டர்வியூ சொல்றீங்க, ஆயா பேர் கேட்குறீங்க, தாத்தா பேர் கேட்குறீங்க, இன்சியலை மாத்துறீங்க.
அவன் ட்ரைனிங் என்ன தெரியாதுண்ணா. சரி நீ எழுத ஒரு ஒரு அடிச்சு எழுதுற.
எழுதுறத பாரு, கால் விடுறான் பாரு பேனாவை.
அடிச்ச
அண்ணா ஸ்டார்டிங்ல இங்க பாருங்க, ஸ்டார்டிங்ல முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம். வெறும் பிரபு போடுறான். ரொம்ப கோவப்படுறாரு.
ஆ என்ன பெரும் பிரபுவா?
வெறும்
வேலைக்கு வரதுக்கு முன்னாடி வேலைக்கு வரதுக்கு முன்னாடி என்ன வச்சு வச்சு எழுது முழு தான் கிடைச்சுக்கிறா.
எனக்கு என்ன பண்றீங்க நீங்க ரெண்டு பேரும்?
நான் இல்லைண்ணா, கை வலிக்குதான் கால்
என் குனியை வச்சு எழுதான் அவரை.
உங்களுக்கு உங்களுக்கு இடையில நான் வந்து மாட்டிட்டு இருக்கணுமா? எனக்கு ஆயிரத்தி எட்டு மேல எனக்கு போன் மேல போன் வந்துட்டு இருக்கு. டயர் மாத்திரம் எல்லாம் மாத்திரம் போன் மேல போன் வந்துட்டு இருக்கு.
ஆயிரத்தி ஆயிரத்தி எட்டாவது வேலை என்ன வேலைண்ணே? டீட்டெயில் முதல்ல சொல்லுங்கண்ணே.
சொன்னா வயசு என்னண்ணா? நீங்களே அது சொல்லுங்க. அப்பனா
அண்ணா ஒண்ணு பண்ணுங்க, தலையில இருந்து மூக்கு நக்குங்க.
தலைக்கு நோக்கம் இருக்கா?
இல்லைண்ணா சரி ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குங்க.
உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, நான் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க.
சரி எனக்கு ஒரு வேலை போயிட்டு வந்துட்டுங்களா? இங்கே இருக்கீங்களா?
ஓ
ஏய் வாடா, ஸ்நாக்ஸ் டைம் வாடா. குர்ரா, பதினொரு மணி ஆயிடுச்சுன்னா பாருங்க பசிக்க ஆரம்பிச்சிருது.
ஐயோ ஓ நான் பாட்டுக்கு என்னோட வேலையை பார்த்துட்டு இருந்தேன்.
என்னண்ணே?
என்னோட வேலை டென்ஷன் படுத்துறீங்க ரெண்டு பேரும். ஏன்னா வேணா அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், நீ என்னமோ வேலை தோ தோன்னு சொல்லிட்டு போற.
சரி எழுதுறாடே.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
சொல்லலாம் மொத்தம்
ஆ
வச்ச கலையில சாம்பார் சட்டி அக்கப்புறமையா
என்னடா எனக்கு ஒன்றும் புரியல.
நீ தலையை சொல்லிடு அப்படியே.
சரிங்க சரிங்க, பாதி முடி கொட்டிட்டு இருக்குது. அப்புறம் ஏன்னா என்ன சொல்லிடுறீங்க? எழுதுடா.
நான் தலையை சொல்லி முடி கொட்டிச்சானா?
அது எழுதக்கூடாதுடா, அவரு இதை எழுதுறா, ஹைட் எழுதுறா.
ஹைட் நான் ஹைட்னா
நூத்தி எழுபது.
அது வெயிட் இல்ல, ஹைட்டு
ஹைட்னா
டேய் ஆயிட்டுடா.
நூத்தி எழுபது எம்எம்மா சென்டிமீட்டர்.
சென்டிமீட்டர் சென்டிமீட்டரா?
ஆ நூத்தி எழுபது சென்டிமீட்டரா.
நூற்றி ஏழு சென்டிமீட்டர். அப்புறம்
ஆ காலில் அடிபட்டு, இது காலில் அடிபட்டு நாய் கட்சி தானே, நாய் கட்சி தானே.
பார்த்தா எப்படி தெரியுது?
தெரியாம தான்.
பார்த்தா கேவலமா தெரியுது.
பார்த்தா எப்படி கேவலமா தெரியுதா?
இல்ல நல்லா.
யோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் சொல்லு?
அண்ணா நான் மேனேஜர்ண்ணா, என்ன அடிக்க வரீங்க?
என்ன கேவலம் மேல என்ன
அண்ணா
என்ன என்னண்ணா
சொல்லு? என்ன
அவன் அடிங்க, அவன் லேபரு, அவன் அடிங்க. மேனேஜர் கை வைக்கிறீங்க?
இப்ப என்னமோ பார்த்தா தெரியுது. நம்ம மெயிலா ஃபீமேலான்னு கேக்குற?
நான் ஃபெயிலா ஃபீமேல்னா ஆ அப்படியே கேட்குறேன்.
மெயிலா ஃபீமேல் தான் நானும் சொல்றேன்.
ஃபீமேல்னு போடுறா, ஃபீமேல்னு போடுறா.
டேய், நான் பொண்ணே இல்லடா, ஆம்பளடா.
சாப்பிடலையாண்ணா?
அண்ணா இங்க பாருங்கண்ணா.
ஏய் சாப்பாடு வாங்கி தர போயிடா.
என்ன இல்லைண்ணா, இல்லை
கே கே கேளு, நல்லா நல்லா கேளுங்கண்ணா, கேளுங்கண்ணா, கேளுங்க
சாப்பாடு வாங்கி தர போயிடா.
இல்லைண்ணா,
கேளுங்க.
சாப்பாடு வாங்கி தர போயிடா.
இல்லை அண்ணா என்னண்ணா
வாங்கி தர போறியா?
அண்ணா வாங்குறது வாங்குறீங்க, எனக்கு ஒரு நாலு இட்லி ஒரு கெட்டி சட்னி மட்டும் வாங்கி வந்துருங்க.
தெரியாம பேசுறேன்.
ஏய் அப்புறம் என்ன ஃபீமேல் போடுன்ற?
தங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுண்ணே.
அங்கே ஸ்லிப் ஆகும் உனக்கு, எல்லாமே ஸ்லிப் ஆகும். கொஞ்ச நேரத்துல இருடி உனக்கு, இருடி உனக்கு. இங்கே ரெண்டு பேரும் இங்கே ரெண்டு பேரும் இருக்குது.
போடுறதே அங்க என்னடா பார்த்துட்டு போடுறா. போதும் போதும். இல்லை நீங்க சொல்லுங்க.
இல்லைண்ணா
இல்ல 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 ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்றீங்களா? நான் யாரை வேலை சொல்றேன்?
எதுக்கு சாப்பாடு சாப்பாடு வாங்கி தரப்பீங்களா?
இல்ல சாப்பாடு வாங்கி தரல, ரசம் பாயாசம் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஆ
ஒரு ரெண்டு நிமிஷம் போதுமா?
பாயாசம் நக்கி சாப்பிடணுமா இப்போ மொண்டு குடிக்கணுமாண்ணே? மொண்டு குடிக்கணுமாண்ணே?
வேலை வேணாடா.
வேலை வேணா போங்க. நான் அப்பயும் என்ன சொன்னேன், இந்த ஆள் சரியில்லை, காட்டா மாதிரி இருக்கான் வேணாம்னு சொன்னல.
டேய் காட்டானா
ஆ ஏ இல்லை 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 இல்லை.
என்ன என்னடா
நான் மேனேஜர், ஏமா கை வைக்கிறீங்க? என் கம்பெனிக்கு மேனேஜரு. இல்லை நான் என்ஜிஓ மூஞ்சி திட்டுறாதீங்க.
என்ன கம்பெனி?
ஊற்றும் போது சொல்லுங்கண்ணா.
நான் ஊத்துறேன்.
நான் டைகர் விட்டுறாக்க சொல்கிறேன்.
டைகரா டைகரா காமி டைகரா இது டைகரா அது டைகரா அது என்ன?
என்னோட ஃபோன் நம்பர் எழுதுறேன் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க, என்ன வேலைன்றது நான் மெயில் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஆ ஃபோன் நம்பர் சொன்னேன்.
என்ன வேலை முதல்ல சொல்லுங்கடா. ஃபோன் நம்பர் அப்புறம் சொல்லலாம்டா. என்னடா வேலை?
அது சொல்கிறேன், கம்பெனியில் கேட்கணும்ண்ணா. ரொம்ப புரியாது அப்படின்னா லாஸ்ட்டாக சொல்கிறேன். போகும்போது நம்பர் சொல்கிறேங்க, வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வரும்.
சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு முப்பத்தொம்போது எண்பத்தொம்போது.
தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி ஒம்பது எண்பத்தொம்பது. என்ன பொண்ணு நம்பரா அது?
ஏய் அவர் நம்பர்ரா, நீ எழுதுறா, ஓரா பேசுறா, எழுதுறா.
என்ன நீ தான் ஓவரா பேசிட்டு இருக்கிற, நான் ஒன்றும் ஓவரா
காக்கி சட்டை
ஆயிட்டு பாடுறா, டே ஆயிட்டு போடுறா.
ஐடி
காக்கி சட்டை ப்ளூ லுங்கி, மீசை தொங்குது கீழே.
ஆ
மிஸ் தொங்குதா?
ஆமா
தொங்குது. அப்புறம்
என்ன தோங்குது?
மீசை தொங்குதுங்க.
எண்பத்தி ஒம்பது
நாற்பத்தொம்போது
முப்பத்தொம்போது இல்லை நாற்பது முப்பத்தொம்பது சொல்லுவீங்க, எனக்கு கரெக்டாக தெரியும்.
முப்பத்தொம்போது.
அதே மாதிரி சொல்லிட்டேன்.
சரி அவ்வளோண்ணா.
அவ்வளோதான்டா.
அண்ணா அண்ணா பன்னெண்டு நம்பர் இருக்குது.
டேய் ரெண்டு நம்பர் சேர்த்துறான்டா. அவ்வளோ இல்லையா?
ஏன் நான் சொன்னதாண்டா எழுதுனேன். எழுதுறா டே, எழுதுறா, மூஞ்சி பார்க்க பிடிக்கல எனக்கு.
என்ன
எழுதுறா.
வா மூஞ்ச பார்க்க தான் பிடிக்கல எனக்கு. நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன்.
பாக்காதீங்க சார், நீங்க பாக்காதீங்க, பாக்காதீங்க சார்.
ஏ நீ திரும்பி பேசு, திரும்பி எழுது.
டேய் எழுதுறா. ஏய் செட் ஆனா போய் பாரு, செட் ஆனா பண்ணுவோம், எல்லாம் விட்டுருவோம்.
ஆ திரும்பி வச்சு எழுது.
நான் உன் பேர் என்ன?
செட் ஆகாதே, செட் ஆகாது.
அவர் மெயில் ஐடி வாங்கு.
நான் மெயில்
மெயில் எதுக்கு? உன் மெயில் உன் நம்பர் கொடு.
ஆனா ஆர்டர் வரும் மெயில் ஐடியில.
உன் நம்பர் உன்னோட இது உன்னை போட்டோ பிடிக்கிறாரு.
நம்பர் எங்க? நம்பர்
அட என்னடா ஒரு
உன்னோட ஒரு போட்டோ பிடிக்கிறாரு.
நம்பர் சொல்லுங்க.
போட்டோ பிடிக்கிறீங்களா? போட்டோ பிடிக்கிறீங்களா? இப்படி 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 பிடிங்க. சரி, நீங்க ரொம்ப நெஞ்சு நக்குறீங்க, அதனால ஒரு நல்ல வேலையை சொல்றேன் உங்களுக்கு.
நெஞ்ச நக்கிறனா?
ஆமா
இல்லைன்னா ரொம்ப டச்சிங் ஆயிட்டீங்க. எங்க பெருமை பையன் இப்படிதான் இருந்தான் பாத்தீங்க, திடீர் ராட்டினத்துல இருந்து கீழே வந்துட்டான்.
என்னாச்சுண்ணா?
ஆ அதுக்கப்புறம் ஒன்னும் ராட்டினம் உடஞ்சிருச்சு.
என்னாச்சு?
அவனே வந்து பண்ணி மாதிரி இருப்பான் பாத்தீங்க, அவனே வந்து பண்ணி மாதிரி இருப்பான் பாத்தீங்க.
என்ன வேலை சொன்னா ஓகே உங்களுக்கு?
என்ன வேலை?
இப்படி வாங்க, இப்படி வாங்குங்க.
நீயே சொல்லு.
வாஸ்து பார்த்து சொல்லுவேன் நானு.
சரி, எந்த வாஸ்து?
திரும்புங்க.
இப்படியா?
இப்படி அங்க யாருக்கா இருக்க திரும்பி காய்ச்சிட்டு இருக்கீங்க?
ஆ, எப்படிங்க?
இப்படி திரும்புங்க சார். மூஞ்சி இங்க தானே இருக்கு.
சார்.
ஆய்.
அப்படி இல்லை, இப்படி திரும்பணும்டா.
பேர் கேளுங்க, பேர் கேளுங்களா? அவர் பேர் கேளுங்களா?
ஏ பேர் என்னடா?
அதிரசம் அதிரசம்
பார்த்தீங்களா?
அதிரசம்.
தீபாவளி அன்னைக்கு போன அதிரசம் வச்சுட்டாங்கண்ணா.
அப்ப பொங்கலுக்கு போறதா பொங்கல் வச்சிருவாங்களா உங்கள?
தெரியல, நான் பிறக்கும் போது சொல்றேன்.
நான் பொங்கல்.
அண்ணா அண்ணா ஒரு வருஷம் அடிக்காதீங்க அண்ணா.
நல்ல வேலை அது.
என்ன வேலை?
என்ன
டேய், நான் அப்பயே இருந்தாலும் கூட சொன்ன காட்டா மாதிரி இருக்கேன். ஏன்னா கூப்பிட்டா?
போ போடா, என்ன கத்தாருனா அது
அண்ணா நான் அப்பயே சொன்ன ஒரு காட்டா மாதிரி இருக்காரு, கூப்பிடாத ஆள்கிட்ட சொல்றேன்.
என்ன வேலை?
பழுக்கிற வேலை. பாத்ரூம் கழுவுமாண்ணா? அதெல்லாம் என்ன பண்றேன்?
அந்த வேலையை வேற. ஏய், காலையில எட்டு மணிக்கு
காலையில் எட்டு மணிக்கு
ஆ சரி.
சரியா குளிச்சுட்டு சுத்த பத்தமா,
ம் ம்
பச்சை எல்லாம் வச்சுக்கினு
சரியா சுத்த பத்தமா வந்துடணும்.
சரி. சுத்த பத்தமானா எப்படி?
சுத்த பத்தமான குளிச்சுட்டுங்க. குளிச்சுட்டு கக்காலாம் போயிட்டு டிஸ்கஸ்லாம் போயிட்டு வரணும் சரிங்களா?
குளிச்சுட்டு ஆ
டீட்டெயிலாக சொல்லணும் உங்களுக்கு. போயிட்டு வந்துட்டு போயிட்டு அப்புறம் வரணும்.
ம்
அப்புறம் வந்துட்டு அப்புறம்
ஓ, எத்தனை வாட்டியா போயிட்டு போயிட்டு வருது?
காலைல ஏழு மணிக்கு ஷார்ப்பாக குளிச்சுட்டு பல்லு விளக்கிட்டு சுத்தபத்தமாக பட்டை கிட்டே போட்டு வந்துடணும் சரிங்களா?
ம் ம்
ஷார்ப்பாக ஏழு மணிக்கு குளிச்சு சுத்தபத்தமாக வந்துடணும்.
ம்
ஷார்ப்பாக ஏழு மணிக்கு குளிச்சு சுத்தபத்தமாக வந்துடணும். ஷார்ப்பாக ஏழு மணிக்கு குளிச்சு சுத்தபத்தமாக வந்துடணும். ஷார்ப்பாக ஏழு மணிக்கு குளிச்சு சுத்த அதுதானே
ஏ சொல்றா.
நான் கொண்டு வந்தேன்.
அவன் மனசுல இறங்கணும்ல, அதனாலதான் குளிச்சு சுத்தபத்தமா வந்துட்டு வாயை கொப்பளிச்சுட்டு வந்துடணும் புரியுதுங்களா?
ம் ம்
கொப்பளியாம வந்து
என்ன கொப்பளியா வருவாங்க?
அதான் சொல்றேன், பல்லு விளக்கிட்டு கொப்பளிச்சுட்டு காலை ஏழு மணி நல்ல நேரம் பார்த்து புளிக்கு டிங் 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 டிங்ன்ட்டு டிங் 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 டிங்ன்ட்டு சரிங்க.
ம் புளிக்கு
ஏழு மணிக்கு டிங் டாங்னு பெல் அடிக்கும்.
சரி.
பெல் அடிச்சு என்ன பண்ணணும்?
ம்
புளிக்கு டிங் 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 டிங்.
அது புளிக்கு, அது புளிக்கு,
இல்ல
அவர் சொல்றது மேனேஜர் அவரு.
அது புளிக்கு.
இல்ல இல்ல ஏன் தப்பா பேசுறீங்க?
ஆ,
என்ன தப்பா பேசுறீங்க?
என்ன தப்பா பேசுறாங்களா?
புளி அது இல்லைண்ணா.
புளிக்கு பு ஆ
என்ன சொல்றீங்க? நல்ல வேலை. என்ன சொல்றீங்க? முழுசா கேளுங்க.
என்ன வேலை?
புளிக்கு இல்ல இல்ல
என்ன புரியுமா கேளுங்க.
சொல்றா.
புளிக்கு டிங் டிங்னு இருடா.
நீ சொல்லிய
புளிக்கு பேன் பார்க்கணும் காலைல ஏழு மணிக்கு. புளிக்கு அது கிடையாது, புளிக்கு பேன் பார்க்கணும் பாத்துங்க ஏழு மணிக்கு.
ம் ஏன்னு பார்க்கணுமா? ஏங்க
ஆமா, நான் எப்படி தெரியுமா பெண் பண்ண ஆகுது அப்படி பேன் விட்டு.
அண்ணா
நான் வந்து செவனேன்னு வந்தேன். டாடா ஏஸ் மூணு டாடா ஏஸ் நான் வச்சுக்கிட்டு செவனேன்னு நான் வந்துட்டு இருக்கிறேன். ஆ பார்த்தீங்கன்னா புளிக்கு புளிக்கு வந்து தேன்
அப்படி இல்லை.
அண்ணா அண்ணா எலிக்கு அண்ணா எலிக்கு ஒரு வேலை இருக்கு.
பார்க்கணும்னா என்ன
இல்ல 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 ஐயா புளி ஏன் புளி நீங்க பூனைக்கு பேன் பாக்குறீங்களா? அண்ணா ஒரு
பாக்குற புளிக்கு
என்ன வேலை தான் பாப்பீங்க?
யாருக்கு பேர் பண்ண? என் நாய்க்கு பேர் பாக்குறீங்களா?
பாக்கல இல்ல, நான் மூடு இல்ல, மூடு இருக்கும்போது சொல்றேன்.
என்னடா மூடு நான் வர வைக்கிறேன்.
அண்ணா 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 ஒரு நிமிஷம் அண்ணா படி போட்டு கொடுத்தாங்கண்ணா.
சட்டை கிழிஞ்சுண்ணா.
அண்ணா
என்ன பண்றியா? நான் அப்படி சொன்னேன், வேணான்ட்டு. எப்பா காப்பாத்தணும்.
ப்ரோ ப்ரோ கேமரா வச்சிருக்கேன் ப்ரோ.
கேமராவா?
ஒரே முந்திரி குடுறா அண்ணா, ஒரே முந்திரி.
நான் முந்திரி தானே.
இந்த இதுல முந்திரி கேக்குதா உனக்கு?
ஏன் நீங்க சாப்பிட போறீங்களா?
என்ன பசிக்குது? அதை நான் பசிக்குதுன்னா போயிட்டு இருக்கிறேன். நான் சாப்பிடவே இல்லை காலையில இருந்து. ஆ காலையில சாப்பிடாம போயிட்டு இருக்கிறேன். கூட்டு வச்சு இது பண்ணிட்டு அதை இது பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அண்ணா என்ன முந்திரி சாப்பிடுங்க, முந்திரி வேணா சாப்பிடுங்க.
புளிக்குது அப்படி இது அப்படின்ட்டு. முந்திரி அது அவன் பசியில போயிட்டு இருக்கிறான்.
வறுத்த முந்திரி தான், அததான் சாப்பிடுங்கன்னு கொடுத்தேன்.
உனக்கு என்ன தேவைப்படுது? ஆ இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? என்ன அடிச்சுக்கணும் கூட்டு இது பண்ண
அடிச்சுக்கங்க, அங்க ஓரமா போய் அடிச்சுக்கிறீங்களா?
வாயா அடிச்சு அடிச்சு காமிக்கிறேன். வாரமா
பிரதர் பிரதர் சும்மா ஒரு ஃபன் வீடியோ பிரதர், இன்டர்வியூலாம் கிடையாது.
பண்ணு வீடியோவா?
சும்மா கேமரா அங்கே வச்சிருக்கேன் பிரதர். ஹாய் காட்டுங்களேன். ஆரஞ்சு மிட்டாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆரஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கை
ஹாய் காட்டுங்க. ஒரு ப்ராங்க் ப்ரோ, ப்ராங்க் ப்ரோ. நான் அப்பயே சொன்னேன் இந்த மூஞ்சி செட் ஆகாது அந்த வேலைக்கிட்டு.
தலையை
ஹாய் ஹாய் காமிச்சிருங்க ப்ரோ. ஆரஞ்சு மிட்டாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் ப்ரோ.
ஆரோக்கியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குழந்தை போல மூஞ்ச வச்சின்னு குரங்க சேட்டை பண்ணும். கொட மிளகா மூக்க வச்சின்னு கூலிங் கிளாஸ்ல மின்னும். குழந்தை போல மூஞ்ச வச்சின்னு குரங்க சேட்டை பண்ணும்.